நீங்கள் அவற்றால் நற்பயிற்சி பெறுவீர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் அவற்றால் நற்பயிற்சி பெறுவீர்கள். நல்ல பயிற்சி எதனால கிடைக்கும்னா கடவுளுடைய ஞானத்தினால கிடைக்கும். தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம் என்று எழுதப்பட்டிருக்குது. கடவுளுக்கு அஞ்சி, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து, கடவுளுக்கு பயந்து, கடவுளுக்கு முன்பதாக பிரமாணிக்கமாய் ஒரு மனிதன் ஒரு மனுஷி வாழுகின்ற பொழுது அவனுக்குள் தெய்வ பயம் இருக்கிறது. அந்த தெய்வ பயம் கிறிஸ்துவாகிய ஞானத்தை அவனுக்குள்ளே கொடுக்கிறது. கிறிஸ்துவே அந்த ஞானம். இந்த ஞானம்தான் நமக்கு நல் பயிற்சியை கொடுக்கிறது. ஏன்? சொல்வதற்கு சொல்வதற்கு நாம் செவிசாய்க்க வேண்டும். கடவுள் நமக்கு சொல்வதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஞானம். கடவுள் நமக்கு காட்டுகிற நீதியை அறிந்து கொள்ள வேண்டும். அது ஞானம். கடவுள் நமக்கு சொல்வதையும் எச்சரிப்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஞானம். கடவுள் நமக்கு அவர் நாமத்தில் கொடுக்கிற அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஞானம். நாமும் மற்றவர்களுக்கு, எளியவருக்கு இரக்கம் காட்டி அவர்களை, அவர் குற்றங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். அது ஞானம். இது ஞானம் செய்யும். தூய்மையானவற்றை கடைபிடிக்க வேண்டும். தூய்மையானவற்றை கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவரின் வழியில் நாட்டம் கொள்ள வேண்டும். இவ்விதமாய் நாம் செய்கின்ற பொழுது ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஞானமுள்ளவர்கள் இதையெல்லாம் செய்வார்கள். இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள் ஞானமுள்ளவர்களாக இருப்பார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தெய்வ பயத்தினால் உண்டாகிற இந்த ஞானம் பலவிதமான பயிற்சிகளை கொடுத்து நம்மை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்கிறது. அப்போ நீங்கள் நானும் சொல்ல முடியும், கலாத்தியர் இரண்டு இருபதின் படி இருபதின் படி வாழ்வது நானல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழுகிறார். ஞானமாகிய கிறிஸ்து எங்களுக்குள் வாழுகிறார். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இந்த பயிற்சியில் நம்மை ஐக்கியப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.